நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒட்டுமொத்தமாக மூன்று நோட்டிபிகேஷன் டோட்டல் வேகன்சிஸ் லிஸ்ட் முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு ஒரு நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்துகொள்ளலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸுக்கு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை ஜஸ்ட் தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, முதல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வரப்போற முதல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டைரக்ட் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான் இது. இது முப்பது ஒன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதுல வந்து ஐந்து வகையான போஸ்டிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து லெவல் சிக்ஸ் கொடுத்திருக்காங்க, முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு. B two medical standard level பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலும் இப்போதும் விண்ணப்பிக்கலாம். ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் லெவல் சிக்ஸுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு சம்பளம். ஏ டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து இதுக்கான வேகன்சிஸ் லிஸ்ட் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து லெவல் ஃபைவ் கொடுத்திருக்காங்க, இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு. ஏ டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. Junior account assistant cum typist வந்து லெவல் ஃபைவ் கொடுத்திருக்காங்க, இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து சி டூ சொல்லியிருக்காங்க, பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க, இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சி டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து சொல்லியிருக்காங்க, பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த chief commercial cum ticket supervisor, station master, goods train manager, Junior account assistant cum typist, junior clerk cum typist இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து முப்பதாயிரத்தி முன்னூத்தி ஏழு காலி பணியிடங்கள். இந்த நோட்டிபிகேஷன் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இரண்டாவது நோட்டிபிகேஷன் போய் பார்க்கலாம். நண்பர்கள், இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்ட்ரோலுக்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ஏ டூன்னு சொல்லியிருக்காங்க. இருபது வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் வரப்போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு ஸ்டேட் வழியாக வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி வந்து அபிஷியல் வெப்சைட்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அபிஷியல் ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா நர்சிங் சூப்பர்டென்ட்டுக்கு வந்து லெவல் செவனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம். சி ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்டுக்கு வந்து இருபது வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. B one medical standard level கொடுத்துருக்காங்க. இருபது வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. Health and malaria inspector group டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம். C one medical standard level கொடுத்துருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது பணி பார்மசிஸ்டுக்கு வந்து என்ட்ரி கிரேடுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம். C two medical standard level இருபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். நூத்தி ஐந்து காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம். பி ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்டு வந்து கொடுத்துருக்காங்க. பத்தொன்பது வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நான்கு காலி பணியிடங்கள். இசிஜி டெக்னீஷியனுக்கு வந்து லெவல் ஃபோர் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. C one medical standard level பதினெட்டாயிரத்தி சாரி பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் குரூப் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் த்ரீ கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம். பி ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டோட்டல் வேகன்சிஸ் பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணி லைவ்ல தான் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் வந்து நானூத்தி முப்பத்தி நாலு காலி பணியிடங்களும். இது மூன்றாவது நோட்டிபிகேஷன். இப்ப திரையில பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் முன்னூத்தி அறுபத்தி எட்டு, முதல் நோட்டிபிகேஷன் முப்பதாயிரத்தி முன்னூத்தி ஏழு காலி பணியிடங்கள். ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த நோட்டிபிகேஷனுடைய லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மேல ஆட்டுக்கால வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர்ல இங்க வந்து சஜஷனா வரும். வீடியோ ஸ்டார்ட் ஆன உடனே நீங்க வந்து உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த மெயில் ஐடி மூலமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்ல நண்பர்களே, நீங்க கமெண்ட் பாக்ஸ் கீழே ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.